எமது தாய் திருநாடானது பேரிடர் ஒன்றுக்கு முகம் கொடுத்து பெரிய இன்னல்களை சந்திச்சு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல உலகத்துல இருக்கிற பல நாடுகள் வந்து பலவிதமான உதவிகளை இலங்கைக்கு செய்து வருது. இந்த வகையில பங்களாதேசம் எமக்கான அத்தியாவசிய தேவைகள் சார்ந்த பொருட்களை வந்து அவர்களுடைய இராணுவத்திற்கு சொந்தமான C-130 என்ற ஒரு விமானத்துல இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த விமானம் இன்றைக்கு மத்தியானம் 1 மணி அளவுல இலங்கையை வந்து சேர்ந்தது. அப்படி பங்களாதேஷ் மக்கள் எமக்கு அனுப்பி வைத்த அந்த பொருட்கள், அந்த விமானத்துல கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான நுளம்பு வலைகள், 500க்கும் மேற்பட்ட உணவு பொதிகள் மற்றும் 10 கூடாரங்கள் அமைக்கக்கூடிய அதுக்கு தேவையான உபகரணங்கள், 165 அவசர முதலுதவி பெட்டிகள், அதாவது மருத்துவ பெட்டிகள், மற்றது பாதணிகள், கையுறைகள், ஜாக்கெட்டுகள், அந்த தலைக்கு போடுற கவசங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவத்துக்கும் இந்த பேரிடர் காலத்திலேயும் தேவையான அத்தியாவசிய பொருட்களை பங்களாதேசம் எங்களுக்கு கொடுத்து உதவி இருக்குது. அந்த பொருட்கள் அத்தனையும் C-130 விமானத்திலே இலங்கைக்கு வந்து சேர்ந்திருக்குது. இந்த பொருட்களையும் ஜனாதிபதி, அதாவது எங்களுடைய அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்கிற அந்த நிவாரணம் சார்ந்த செயற்திட்டங்களுக்கு உடனடியாக அனுப்பப்பட்டிருக்குது. இந்த பொருட்களும் வந்து எங்களோட மக்களுக்கு உடனடியாக போய் சேரும் வகையில் அமைஞ்சிருக்குது. இலங்கையர்களா பங்களாதேசுக்கும் பங்களாதேஷ் மக்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.